மயிலாடுதுறை மாவட்டத்தில் 1 முதல் 12ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவிகள் 38,432 பேருக்கு விலையில்லா பாடப்புத்தகங்கள் வழங்கும் பணியை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி துவக்கி வைத்துள்ளார். கோடை விடுமுறை நிறைவடைந்து இன்று பள்ளிகள் திறக்கப்பட்டது. பள்ளி திறக்கப்பட்ட முதல் நாளே தமிழக அரசின் சார்பில் மாணவ மாணவிகளுக்கு பள்ளி கல்வித்துறை சார்பில் விலையில்லா பாடப்புத்தகங்கள் வழங்கும் பணி துவங்கியது. மயிலாடுதுறை அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி பாடப்புத்தகங்களை மாணவ மாணவிகளுக்கு வழங்கினார். முன்னதாக தேசிய கொடியை ஏற்றி வைத்து உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். பின்னர் மாவட்ட ஆட்சியர் அவர் பேசும் பொழுது, கடந்த ஆண்டு மயிலாடுதுறை மாவட்டம் தேர்ச்சி சதவீதம் அதிகரித்துள்ளதாகவும், இந்த ஆண்டு அதனை அதிகரிக்க பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும், மயிலாடுதுறை மாவட்டம் முழுவதும் 38,432 மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா பாடப்புத்தகங்கள் வழங்கும் பணி அனைத்து பள்ளிகளிலும் நடைபெற்று வருவதாகவும், இன்று மாலை பொழுது அனைவருக்கும் பாடப்புத்தகங்கள் வழங்கப்பட்டுவிடும் என்றும் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் மயிலாடுதுறை சட்டமன்ற உறுப்பினர் ராஜ்குமார், நகரமன்ற தலைவர் செல்வராஜ், முதன்மை கல்வி அலுவலர் அம்பிகாபதி மற்றும் பள்ளி தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள் பங்கேற்றனர்.
படிப்போம். எப்பொழுதும் படிப்போம். கனவுகள் காண்போம்.
தினசரி வாழ்க்கையில் சாத்தியமான அனைத்து மாற்றங்களையும்.
ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
ஓகே.
ஓகே.
சார், கொஞ்சம் அப்படியே கண்ணு கீழே. ஓகே.
வீடியோலாம் எடுக்கலண்ணா. அது மாதிரிண்ணா கரெக்டாக வந்து.